ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கீரை பொடி, முருங்கைக்கீரை பொடி வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடிக்கு தான் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துடலாம். இது என்னன்னா நம்ம வீட்டு தனி மிளகாய் தூள் பாக்கெட்டுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். நாங்கள் நிறைய முருங்கைக்கீரை பொடி நிறைய ரெடி பண்ணுவோம். உங்களுக்கு வீட்டுக்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். வாங்க பார்த்துக்கலாம். நாங்கள் கீரை பொடிக்கு தான் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் வறுக்கிறாங்க, எவ்வளோ அளவுகளோடு வறுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். முருங்கைக்கீரை வந்து நம்ம ஏற்கனவே உருவி துணியில் உணர்த்தி போட்டிருந்தோம். ரெண்டு நாள் ஃபேன் காற்றுல இந்த மாதிரி உணர்த்தி ஓரளவுக்கு வதங்கிரும். இந்த அளவுக்கு வந்த பிறகு ரெண்டு நாள் ஃபேன் காற்றுலேயே போட்டுடணும். உடனே வதக்குனிங்கன்னா வறுபடாது, கீரை வறுபடாது. அதனால ஃபேன் காற்றுல நிழல்ல உணர்த்தி எடுத்துக்கணும். உணர்த்தி எடுத்த கீரையை இப்போ வறுக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு வதங்கின கீரை, ஓகேங்களா? இப்போ இதுக்கு எவ்வளோவெல்லாம் பொருள் சேர்க்கணும், என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கீரையை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கருக விட்டுறாமல் அந்த பச்சை கலரும் மாறாமல் நல்லா ட்ரையாக வறுக்கணும். எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ட்ரையாக நல்லா வறுத்துக்கணும். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுனா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு கீரைக்கு உள்ள அளவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு மொர மொரன்னு வறுத்து எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதையுமே நம்ம இப்போ கொஞ்சம் நேரம் வெயிலில் போட்டுருவோம். இப்போ அந்த நூற்றம்பது கிராம் கீரைக்கு வந்து ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நிறையா வறுக்கிறதுனால நிறையா வறுத்துக்கிட்டு இருக்கோம், அது கூட போட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கையில் சுடுது, வறுத்து எடுத்துக்கணும். நூறு கிராம் கடலைப்பருப்புனா இரநூறு கிராம் வந்து உளுந்து. அந்த மாதிரி கருப்பு உளுந்து போட்டுக்கிட்டிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து எல்லா பொடிக்குமே வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். கருப்பு உளுந்து, முழு உளுந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டு சாக்கில் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து டைரக்ட் வெயிலில் போடாமல் ஒரு சைடாக வெயில் அடிக்கல அந்த மாதிரி டைரக்ட் வெயிலில் போட்டோம்னா ஒரு மாதிரி காஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ எல்லாமே வறுத்து கொட்டியிருக்காங்க பாருங்கள். இதில் மிளகு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஜீரகம் அந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு நம்ம இதெல்லாம் நம்ம பொரித்து கொட்டிட்டோம் அதில், அதனால் உங்களுக்கு அதை காமிக்க முடியல. நல்லா பொரித்து கொட்டிக்க வேண்டியதான். பாருங்கள், உளுந்து தான் நம்ம நிறையா சேர்ப்போம். ஒரு பங்கு கடலைப்பருப்பு அப்படின்னா ரெண்டு பங்கு அளவுக்கு உளுந்து. அப்புறம் இந்த உப்புமே வறுத்து போட்டுக்கணும், தேவையான அளவு உப்பு.
நீங்கள் இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். நான் நிறையங்கிறதுனால அவ்வளவு எடுத்துக்கிட்டேன். மிளகா வந்து ஒரு ஐம்பது கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நூற்றம்பது கிராம் கீரைக்கு ஒரு ஐம்பது கிராம் மிளகா மிளகா காஞ்ச மிளகா இதையுமே நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கருவை விட்டுறாமல் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துடணும். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துடணும். அப்புறம் மல்லி வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு நான் நிறைய வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். மல்லி நல்லா சடபடபடன்னு வெடிக்கும். மல்லி நல்லா வாசம் வரும். அந்த அளவுக்கு பொரிச்சு கொட்டிக்கணும். இந்த பக்கம் சீப்பு முறுக்கு வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சீப்பு முறுக்கு நம்ம ரெகுலராக போடுறது தான், அது போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கெட்டி உருண்டை. கெட்டி உருண்டைக்கு தான் தேங்காய் வறுத்து கொட்டியிருக்கோம், எள் க பொட்டுக்கடலையெல்லாம் வறுத்து போட்டிருக்கோம். பாவு அதுக்கு தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பெருங்காயம், லாஸ்ட்டாக பெருங்காயம் அந்த கீரை பொடிக்கு வறுத்துக்கணும். நான் வந்து ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் இந்த இது இருக்கிற பெருங்காயத்தில் ஒரு பீஸ் போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், மிளகாய் எந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கணும். இந்த மாதிரி கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கணும். மல்லியும் இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. கீரை பாருங்கள், கீரையும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து கொட்டிட்டோம். கொ இந்த அளவுக்கு அப்படியே நொறுங்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. பாருங்கள் எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்கள் பெருங்காயம்லாம். அவ்வளோதான், எல்லாம் வறுத்து முடிச்சாச்சு. மிளகாத்தூளும் நான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன் பாருங்கள். இந்த கலரு ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க மிளகாத்தூள் கலரு. அப்புறம் இந்த சீப்பு முறுக்கை பற்றி சொல்லணும். சீப்பு முறுக்குனா கொய்யா இலை முறுக்குன்னு நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. இந்த முறுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது என்ன சொல்லியிருந்தோம்னா, அப்போயெல்லாம் அம்மா எப்படி செய்வாங்கன்னா, ஒரு கிலோ மாவுக்கு வந்து ஒரு வெத்தலைக்கு போடுற அளவுக்கு லைட்டாக துக்குனூண்டு சுண்ணாம்பு சேர்த்து செய்வாங்க, அந்த பொறபொறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நம்ம ரெகுலராக செய்கிறதுனால அது வந்து எப்படி செஞ்சால் நல்லா வருங்கிற மாதிரி நம்ம பட்டர் சேர்த்து செய்கிறோம். ரொம்ப நைஸாக மெலிசாக தட்டும்போது நல்லா பொறபொறப்பாக இருக்கும். மாவை நல்லா அடித்து பிணையணும். அந்த மாதிரி செய்யும்போது நல்லா பொறபொறப்பாக இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ரெகுலராக வாங்கி சாப்பிட்றீங்க, பிள்ளைங்களும் பயப்படாமல் தாராளமாக சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபைனலாக கீரை பொடிக்கு எல்லாம் ரெடியாகி திருவையில் அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ பாக்கெட் போட்டுடலாம். இங்கேயே அரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பாக்கெட் போட்டுறதுங்க. இவ்வளோ தான், அவ்வளோ வருத்தம் இல்லையா, இவ்வளோ தான் பொடி இருக்குது. அது ரெண்டு நாளைக்கு ஒரு நட நம்ம டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிப்போம் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ பாக்கெட் போட்டுருவோம். அப்புறம் உங்களுக்கு சொன்ன அளவுகளோடு நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது சுடுசாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
அப்புறம் மெயினாக வந்து கருப்பு உளுந்து அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா, கருப்பு உளுந்து முழு உளுந்து கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உடச்ச உளுந்து போட்டுக்கோங்க. போட்டு செய்யுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்களேன், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கீரை நிறையா இருக்கணும், மற்ற பொருட்களெல்லாம் வந்து கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. அப்புறம் ஒருத்தவங்க நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், உங்கள் நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ கீரை பொடி அது மாதிரி நானும் செஞ்சேன். அது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு நட வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு செஞ்சாங்களாம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்குது, நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த கீரையை வந்து இந்த மாதிரி பக்குவப்படுத்தணும், நிழல்லையே உணர்த்தி அந்த மாதிரி வறுத்து ரெடி பண்ணுனா கரெக்டாக வரும். கீரை பொடியெல்லாம் சூப்பராக பாக்கெட் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. ஃப்ரெஷ்ஷாக கீரை பொடி ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். சுட சுட சாதத்தை போட்டு சாப்பிட்றலாமாம்மா?
சாப்பிட்டோமா?
இந்தாங்க பாக்கெட் போட்டுட்டு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தான் ரெகுலராக ரெண்டு நாளைக்கு ஒரு நடை அடிச்சுக்கிட்டே இருப்போமா.
ஆமாம், போகிறோமா
நெய்
போகிறோம்.
இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துருவோம்.
இந்த சாப்பிட்டு பாருங்க,
எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும்.
அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த பொடியை போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவோம்.
இப்போ நம்ம கருப்பு உளுந்து போட்டு அரைச்சிருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, கீரையும் அவ்வளோ நல்லது, இரும்பு சத்து உள்ளது.
அப்படியே கொடுமா, ஆளுக்கு ஒன்றா கொடுமா, அப்படியே
இந்தாங்க எல்லாம் சாப்பிடுங்க.
எடுத்துங்க.
ஆமாங்கிறேன். இந்த
அவங்களுக்கு ஒன்று கொடுங்க.
நல்லா இருக்குதாங்க, சூப்பராக இருக்கா? நல்லா மத்தியானம் லஞ்சு டயத்தில் சாப்பாடு, கீரை உருண்டை சோறு, கீரை உருண்டை சோறு.
அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடியை செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், பொடி. ம் ஆமாம், பொடி பொடி அவ்வளோ இது இது
பொடி ஆமாம், சாதத்தை ஒண்டியே வச்சு இந்த பொடி இருந்தால் போட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
பள்ளிக்கூடத்து
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு அருமையாக இருக்கும். சூப்பராக சாப்பிட்டுங்க.